கொழுக்கட்டைக்கு பூரணம் ரெடி பண்ணணும் அப்படின்னா இருபது நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி ரெடி பண்ணினீங்க அப்படின்னா நொடியில பூரணம் ரெடி ஆயிரும். ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இதுல ஒரு கப் வீட்டில் திரிச்ச பச்சரிசி மாவு சேர்த்திருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை ஒன்றா கலந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி வச்சுட்டு இதை நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சுக்கலாம். வீட்டில் திரிச்ச மாவா இருந்ததுன்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி, இதுவே கடையில் வாங்கின மாவா இருந்ததுன்னா ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்ச வெண்ணியை மாவோட கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கிளறிக்கலாம். மாவு சாஃப்டா இருக்க ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணியை மொத்தமா ஊத்தாம கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி கிளறி எடுத்துக்கோங்க. கை வச்சு மாவை பிணைய முடியாது, சூடா இருக்கும். அதனால ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ள பூரணம் ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜார்ல ஒரு கப் தேங்காய் துருவல், ஒரு கப் பொட்டுக்கடலை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸா பவுடர் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கப் வெல்லம் சேர்த்து பல்ஸ் மோட்ல இதையும் அரைச்சிட்டு வந்துக்கலாம். அடுப்பே இல்லாம பூரணம் ரெடி பண்ணியாச்சு. பூரணத்தை இன்னொரு பவுல்ல சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஒன்னா கலந்து வச்சுக்கலாம். பூரணம் ரெடி ஆயிருச்சு. மாவை திறந்து பார்க்கலாம். மாவு நல்லாவே சாஃப்டா இருக்குது. கொஞ்சமா கையில தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு மாவை ஒன்று சேர்த்து வச்சுக்கலாம். கொஞ்சமா மாவை எடுத்து உள்ளங்கையால நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, வெடிப்பே இல்லை. பாலித்தீன் கவர் ஒன்று எடுத்துருக்கிறேன். இது மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு எடுத்த மாவை மேலே வச்சுட்டு இன்னொரு கவரை அதுக்கு மேலே போட்டுட்டு உள்ளங்கையால் மாவை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்கன்னா மாவுல விரிசலே இல்லாமல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். தேவையான அளவு பூரணத்தை வச்சுட்டு கவரை மடிச்சு விட்டு ஓரங்களை கையால் தேய்ச்சி விட்டீங்கன்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இன்னும் ஷேப் அழகா வேணும் அப்படின்னா கிண்ணம் இல்லைன்னா டிஃபன் பாக்ஸை ரெடி பண்ண கொழுக்கட்டைக்கு மேலே வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துட்டோம் அப்படின்னா அச்சே இல்லாமல் கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. ரெடி பண்ண கொழுக்கட்டையை இட்லி தட்டில் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தா போதும். ரொம்ப ஈஸியான சிம்பிளான கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு நீங்க கஷ்டப்படவே வேண்டாங்க. நொடியில நீங்க கொழுக்கட்டையை செஞ்சிடலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.